தந்தை பெரியார் என்றும் அழைக்கப்படும் ஈரோடு வெங்கடப்ப இராமசாமி இ.வே. ராய்ஹூட் தமிழகத்தின் சமூக மாற்றம் மற்றும் சமூக நீதிக்கான முன்னோடியான போராளி. அவர் தன் முழு வாழ்நாளையும் சமத்துவம், நீதி, சுயமரியாதை போன்ற உயரிய கருத்துக்களுக்கு அர்ப்பணித்தார். 1879ஆம் ஆண்டு ஈரோட்டில் பிறந்த அவர் தனது வாழ்நாள் முழுவதும் சாதி ஒழிப்பு, சமத்துவம் மற்றும் சமூக மறுமலர்ச்சிக்காக பாடுபட்டார். பெரியார் தனது வாழ்க்கையில் பல்வேறு போராட்டங்கள் மற்றும் இயக்கங்களை முன்னெடுத்து இந்திய சமூகத்தில் உள்ள அநீதிகளை எதிர்த்தார். அவருடைய சமூக நீதி கருத்துக்கள் சுயமரியாதை இயக்கம் மூலம் வெளிப்பட்டது. சுயமரியாதை இயக்கம் என்பது சாதி, மத பாகுபாடுகளை எதிர்த்து அனைவருக்கும் சம உரிமை கிடைக்க வேண்டும் என அறிவித்த ஓர் உயரிய இயக்கமாகும். இந்த இயக்கத்தின் மூலம் பெரியார் தலித் சமூகத்திற்கு எதிரான ஒடுக்குமுறைகள், கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் சந்திக்கும் அவலங்களைப் பற்றி அதிகம் பேசியார். மேலும் சமூகத்தில் பெண்களுக்கு சம உரிமை கிடைக்க வேண்டும், அவர்கள் கல்வியில் முன்னேற வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். அவர் தன்னுடைய பேச்சுகளாலும் எழுத்துகளாலும் சமூக அநீதியை எதிர்த்து வந்தார். பெரியாரின் சமூக நீதி கருத்துக்களானது மூன்று முக்கிய அம்சங்களில் வெளிப்படுகிறது: சாதி ஒழிப்பு, சமத்துவம் மற்றும் பெண்ணிய உரிமைகள். 1. சாதி ஒழிப்பு. சாதி வேறுபாட்டின் அடிப்படையில் எந்த மனிதனுக்கும் கீழான நிலை கிடையாது, அனைவரும் சமம் என்கிற கருத்தை பெரியார் வலியுறுத்தினார். சாதியின் அடிப்படையில் பிராமணர்கள் நடத்தி வந்த அனைத்து பழங்குடிகள், பழங்கால பிரம்மச்சாரிகள் போன்ற கபடங்களை எதிர்த்து அவர் குரல் கொடுத்தார். 2. சமத்துவம். பெரியார் சமத்துவத்தை தனது செயல்பாடுகளின் மையமாக கொண்டார். அவர் அனைவரும் சமமான உரிமைகளுடன் வாழ வேண்டும், அது எந்த ஒரு சாதியைச் சார்ந்தவர்களாக இருந்தாலும் சமத்துவம் கடைபிடிக்கப்பட வேண்டும் எனக் கூறினார். 3. பெண்ணிய உரிமைகள். பெரியார் பெண்களுக்கு எதிரான பாலின வேறுபாடுகளையும் எதிர்த்தார். அவர் பெண்களின் கல்வி, சுயமரியாதை, தொழில் வாய்ப்புகளை ஆதரித்தார்.
பெரும்பாலான பெண்களின் வாழ்க்கையில் அடிமைத்தனத்துக்கு எதிராக அவர் போராட்டங்களை நடத்தியுள்ளார். பெரியார் தனது வாழ்க்கையை முழுமையாக மக்களுக்காக அர்ப்பணித்தார். அவர் இந்திய சமூகத்தில் சாதி, மத பாகுபாடு ஆகியவற்றை தகர்த்து மனித சமத்துவம் மற்றும் சமூக நீதியை நிலைநாட்டும் வகையில் அவரது கருத்துக்களை வலியுறுத்தினார். பெரியாரின் சிந்தனைகள் மற்றும் கருத்துக்கள் சமூக மாற்றத்துக்கான முதன்மையான அடித்தளங்களாக திகழ்கின்றன. அவரது சாதனைகள் தமிழ்நாட்டில் மட்டுமின்றி இந்தியா முழுவதும் சமூக மாற்றத்திற்கு முதன்மையான அடையாளமாக நின்று வருகின்றன. தந்தை பெரியாரின் வாழ்க்கை மற்றும் கொள்கைகள் சமத்துவத்திற்கும் சமூக நீதிக்கும் இந்திய சமூகத்தில் பெரும் மாற்றங்களை உண்டாக்கி வருகின்றன. இதன் மூலம் அவர் தமிழகத்தின் சமூக நீதி போராட்டத்தில் ஒரு தந்தையாக, பெருமை மிகுந்தவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்.